என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல்லேருந்து உங்கள் தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் mooligai சித்த வைத்தியர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம உடலில் எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் ஒரு முழுமையான பரிபூரணமான ஒரு ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பல்லு குறித்து பார்க்க போகிறோம். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்க்கும்பொழுது நம்மளோட உணவுகளில் பார்க்கும்பொழுது நிறைய சூடாக குடிக்கிறோம், டீ காஃபி குடிக்கிறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், சர்க்கரை சத்து உள்ள அதே சமயத்தில் கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறோம். இதெல்லாம் பல்லோட எனாமலை அதிகமாக பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிகரெட் குடிக்கிற பழக்கம், வாயில் போட்டு மெல்ற புகையிலை, அப்புறம் வந்து பான் மசாலா இந்த மாதிரி எடுக்கும் பொழுது என்ன ஆகுன்னா பல்லு ஈறு பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதி இருக்காங்கும்போது அது பல்லோட வேரையும் பாதிக்கும். எப்படி காலில் புண்ணு வருதோ அந்த பல் வேரை பாதித்து பல்லு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது சின்ன வயசில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல பல்லு விழுந்துருன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் நம்ம இங்கே ஒரு mooligai தயாரிச்சுக்கிறோம். இது வந்து பார்க்கும்போது த்ரீ இன் ஒன் சொல்லுவாங்க. அதாவது இப்போ இன்றைக்கி வந்து பார்க்கும்போது நம்ம பயன்படுத்துகிற அந்த டூத் பேஸ்ட் இது எல்லாமே எந்த அளவுக்கு அதில் கெமிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் அந்த பேஸ்ட் விளக்கும் போது உள்ளுக்குள்ளே போயிட்டு ஏதாவது ஆயிருமோ, நிறைய வந்து மருத்துவர்கள் சொல்கிறாங்க அது வந்து அந்த அளவுக்கு நல்லதுக்கு இல்லைன்னு. ஆனால் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த mooligai வந்து த்ரீ இன் ஒன் mooligai. அதாவது பல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தும், பெண்களுக்கு வெள்ளைப்படுதலை குணமாக்கும், வயிற்றுப்புண் அல்சர் குணமாக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இது எவ்வளோ உள்ளுக்குள்ளே போனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த பல் சார்ந்த பிரச்சனைகள் முதல் பார்க்கலாம். இதை வந்து பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி பல் ஈரலை பாதிப்பு, ஈறு சிதைவு ஏற்பட்டிருக்கும் பொழுது இன்றைக்கி நிறைய அறுவை சிகிச்சைக்கு தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த மூலிகையை வச்சு நம்ம பல்பொடி பல் விளக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த புகையிலை காரை, டீ குடித்த அந்த பல்லுடைய காரை, அப்புறம் பல் ஈறு சிதைஞ்சு போகிறது, அதெல்லாம் வந்து பார்க்கும்போது குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும்போது இதை வெண்ணெயில் குழப்பி சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகுன்னா வெள்ளைப்படுதல் அருமையாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். மோரில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா வயிற்றுப்புண் குணமாகும். தேனில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா இருமல் குணமாகும். அவ்வளோ அற்புதமான ஒரு mooligai இது. மிக மிக எளிமையான மூலிகைகள் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. அதாவது சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பல் பாதிப்பு, புகையிலை பழக்கம் மற்றும் நம்ம உணவு முறையாக சாப்பிடக்கூடிய உணவுகள் ஏற்படக்கூடிய பல் சிதைவு மற்றும் ஈர சிதைவு சிதைஞ்சு போகிறத இது குணமாக்கும். அதே சமயத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுப்புகள் பிரச்சனை, அப்புறம் வயிற்றுப்புண், இது குணமாக்கும் சொல்லி பார்க்குறோம். இந்த மூலிகையை எடுத்துக்கிறனால, இந்த பல்பொடி mooligai எடுத்துக்கிறனால உள்ளுக்கு போனால் எந்த விதத்துலையுமே பயப்பட வேண்டாம். சின்ன குழந்தைங்களிருந்து, அதாவது ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலிருந்து பல் முளைக்கிற குழந்தையிலிருந்து வயசான தாத்தா வரலும் இந்த பல்பொடி பயன்படுத்தும் போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எந்த விதத்துலேயுமோ கசப்பாக்குறது, தோற்பாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்காது. மிக ஒரு அற்புதமான mooligai, எளிமையான மூலிகைகளை கொண்டு நம்ம தயாரிச்சிருக்கிறோம்.
அப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது நம்ம வந்து விளம்பர மோகத்தில் என்ன பண்ணுறோன்னா, அந்த விளம்பரத்தில் மயங்கி அவங்களும் பார்க்கும்பொழுது குறிப்பிட்ட நம்முடைய பொருள் தான் வாங்குன்றதுக்காக அதில் அடிமையாக்கிறதுக்கு நிறையா கெமிக்கல்லாம் கலக்கிறதா ஆய்வறிக்கையில் நம்ம பார்க்குறோம். நீங்கள் வேணால் கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள், டூத் பேஸ்ட்டில் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்னு போட்டு பாருங்கள், அதில் என்னென்ன கெமிக்கல் கலக்கிறாங்கன்றது தெரியும். இது நான் வந்து அவங்கள குறை சொல்கிற மாதிரி சொல்லலை, அவ்வளோ ஆய்வறிக்கைகள் இருக்குது. ஆனால் நம்முடைய பாரம்பரிய mooligai வைத்தியத்தில் எந்த வித பக்கவிளைவுகளும் இல்லாத மிக சாதாரண மூலிகைகளை கொண்டு இந்த பல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை, அல்சர் அதாவது குணமாக்கும்ன்றது சொல்லி பார்க்குறோம். அதில் இன்னும் கண்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.